நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 9ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் 2:26. அமெரிக்க செனட் டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிகாரத்தை குறைக்கும் நடவடிக்கையில் தற்பொழுது ஈடுபட்டிருக்கிறது. அது ஒரு முக்கியமான விஷயம். அமெரிக்க செனட் டொனால்ட் ட்ரம்பின் காங்கிரசின் அங்கீகாரமின்றி வெனிசுவேலா மீது மேலும் ராணுவ நடவடிக்கை எடுப்பதை தடுக்கும் சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறது. என்னவெனில், ட்ரம்பினுடைய கட்சியினரே தற்பொழுது ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஒரு விஷயம். இரண்டாவது, அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் ட்ரம்பினுடைய அட்டகாசத்தை எதிர்த்து இமிகிரேஷன் என்போர்ஸ்மெண்டை வைத்துக் கொண்டு அவர் செய்கின்ற பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மக்கள் வெறுத்து போயிருக்கிறார்கள். நேற்று ஒரு பெண்மணி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். தேவையில்லாம அந்த சூடு நடந்திருக்கிறது. இன்று இரண்டு பேரை சுட்டு காயப்படுத்தி இருக்கின்றார்கள், இமிகிரேஷன் என்போர்ஸ்மெண்டும் போலீசாரும் சேர்ந்து. ஆகவே இந்த ரெண்டு விஷயங்களையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலில் அமெரிக்க செனட் டொனால்ட் ட்ரம்ப் காங்கிரசின் அங்கீகாரமின்றி இனி எந்த நாட்டின் மீது ராணுவ நடவடிக்கை எடுப்பதை தடுக்கும் சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறது. ட்ரம்பினுடைய கூட்டாளிகளே இதற்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். 5 குடியரசுக் கட்சியினர் ஜனநாயக கட்சியினருடன் சேர்ந்து அதை ஆதரித்ததால் இந்த போர் அதிகார தீர்மானம் 52 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 47 எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள், 52 வாக்குகள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய அதிகாரத்தை குறைக்க வேண்டும், இல்லாவிட்டால் மிக பெரும் அடாவடித்தனத்தை ட்ரம்ப் செய்து விடுவார் என்பதுதான் இங்குள்ள பிரச்சனை. இந்த முடிவு அடுத்த வாரம் சட்டமன்றத்தில் இறுதி நிறைவேற்றத்தில் வாக்கெடுப்புக்காக விடப்படுகிறது. ஆகவே ட்ரம்பிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் இந்த வீட்டோவை தக்க வைக்க இது செனட் இரண்டிலும், பெரும் சபையிலும் செனட் சபையிலும் 2/3 பங்கு பெரும்பான்மையை பெற வேண்டும் என்பது இங்கே முக்கியமான விஷயம். வியாழக்கிழமை தீர்மானத்தை ஆதரிப்பதற்கு வாக்களித்த குடியரசுக் கட்சி செனட்டர்களை ஜனாதிபதி விமர்சித்திருக்கின்றார். என்னோடு சேர்ந்து இருந்து கொண்டு நீங்கள் எனக்கு எதிராக வாக்களித்துள்ளீர்கள் என்று அவர் விமர்சித்திருக்கின்றார். உடனடியாக விமர்சிப்பார் தானே. Susan Collins, Lisa Murkowski, Ron Paul, Josh Hawley மற்றும் டொட் யங் ஆகியோர் மீண்டும் ஒருபோதும் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என்று ட்ரம்ப் ஏசியிருக்கிறார். சமூக ஊடக பதிவிலே சொல்லியிருக்கிறார். என்னோடு சேர்ந்து விட்டு எனக்கு எதிராக வாக்களிக்கிறீர்களா என்று. அமெரிக்காவை போராடவும் பாதுகாக்கவும் நமது அதிகாரங்களை பறிக்க முயற்சிப்பதில் ஜனநாயக கட்சியினருடன் சேர்ந்து வாக்களித்த செனட்டர்களை பார்த்து குடியரசுக் கட்சியினர் வெட்கப்பட வேண்டும் என்றும் ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். இது ட்ரம்பினுடைய அதிகாரத்தை குறைக்கின்ற வாக்கெடுப்பு நடைபெற்றிருக்கிறது. அடுத்தது, அமெரிக்காவில் இமிகிரேஷன் முகவர்கள் ஓரிகானின் போர்ட்லேண்ட் நகரில் 2 பேரை சுட்டு காயப்படுத்தி இருக்கின்றார்கள். எல்லா இடமும் இது இப்பொழுது போராட்டமாக மாறி இருக்கிறது. ட்ரம்புக்கு எதிரான போராட்டமாக மாறி இருக்கிறது.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் குடியேற்ற அமலாக்க நடவடிக்கையை தற்பொழுது மிக கடுமையாக எல்லா இடங்களிலும் எடுத்து வருகிறது. போர்ட்லேண்ட் நகரத்தில் மிகப்பெரிய குடியேற்ற நடவடிக்கை, அதிலே பலர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். மினசோட்டாவின் மினியாபோலிஸில் நடந்த ஒரு கொடுமையான துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து தற்காப்புக்காக வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இது இரண்டாவது முறையாக இன்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் திருந்த மாட்டார்கள். இந்த போலீசார் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். போர்ட்லாண்டின் ஹசல்வுட் சுற்றுப்புறத்தில் வடகிழக்கு 146வது அவென்யூவில் பாதிக்கப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரிடமிருந்து அவசர உதவிக்கு ஆம்புலன்ஸுக்கு அழைப்பு வந்தது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதிகாரிகள் இந்த துப்பாக்கிச் சூட்டை போலீசார் நடத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. CBP சுங்க மற்றும் எல்லை ரோந்து முகவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த சம்பவத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று தெரிய வருகிறது. இந்த துப்பாக்கிச்சூடு பற்றிய விவரங்கள் தொடர்பாக ட்ரம்ப் எதுவுமே பேசவில்லை. ஆனால் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக ட்ரம்ப் பேசியிருக்கிறார். அவர் வாகனத்தை திடீரென்று பின்னால் எடுத்தார். அந்த இமிகிரேஷன் ஆபீசர்ஸை வாகனத்தால் அடிக்க பார்த்தார் என்று அந்த அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும் பொழுது அவ்வாறு இல்லை. அவர் இந்த இமிகிரேஷன் ஆபீசர்ஸை கண்ட உடனே அவர் வாகனத்தை எடுக்கிறார். எடுத்த நேரத்துல பனியில சறுக்கி அந்த வாகனம் திரும்புது. அதற்கு முதல் அவர்கள் துப்பாக்கி சூடு நேரடியாக கண்ணாடிக்குள்ள துப்பாக்கி சூட்டை நடத்தி அந்த பெண்மணியை கொன்று விட்டார்கள். ஆகவே மினசோட்டாவின் மினியாபோலிஸில் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கம் ICE முகவர் 3 குழந்தைகளின் தாயான 37 வயது உடைய ரெனி நிக்கோலர் குட் என்பவரை தனது காரில் சுட்டுக் கொன்ற ஒரு நாள் கழித்து போர்ட்லேண்ட் துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கிறது. ஆகவே அரசியல் அமைப்பு பாதுகாப்புகள் சிதைந்து விட்டன. இரத்த களரி அதிகரிக்கும் பொழுது நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று போராட்டக்காரர்கள் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இந்த பணியிலும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மினியாபோலிஸ் துப்பாக்கி சூடு பற்றி தவறான கதையை ட்ரம்ப் நிர்வாகம் பரப்பி கொண்டு இருக்கிறது என்று பொதுமக்கள் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட பெண்மணி தொழில் முறை கிளர்ச்சியாளர், அவர் ஒரு கிளர்ச்சியாளர், மக்களை வன்முறையை தூண்டுகிறார் என்றும் ICE அதிகாரிகள் மீது மோதியதாகவும் பொய் சொல்லுகின்றார். ஜேடி வான்ஸ் கூட பொய் சொல்கின்றார். வீடியோ காட்சிகள் அவ்வாறு அல்ல. ஸ்கை, BBC போன்றவை இந்த வீடியோ காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றன. உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் குட் ஒரு உள்நாட்டு பயங்கரவாத செயல்பாட்டாளர் என்று குற்றம் சாட்டினார். அப்படி எந்த ஆதாரமும் இல்லை என்று உள்ளூர் அரசியல்வாதிகள் தெரிவிக்கின்றார்கள். குடியேற்ற தடையின் பொழுது அதன் சொந்த துஷ்பிரயோகங்களிலிருந்து திசை திருப்ப ட்ரம்ப் நிர்வாகம் தவறான கதைகளை பரப்புவதாக ஜனநாயக கட்சியின் அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். வியாழக்கிழமை நடந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு போர்ட்லாண்டில் உள்ள அதிகாரிகள் பல முறை அமைதியை கடைபிடிக்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள். பொதுமக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். நியூயார்க் போன்ற நகரத்திலும் இந்த போராட்டம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒற்றுமையாக போராடுகின்றார்கள். ஜனநாயக கட்சியின் கோட்டையாக நீண்ட காலமாக காணப்பட்ட போர்ட்லாந்து தான் ட்ரம்பினுடைய குறியாக இருக்கிறது. அங்கு ட்ரம்ப் நிர்வாகம் குடியேற்ற ஒடுக்குமுறையை தொடர்ச்சியாக அதிகார வரம்புக்கு மீறி செய்து கொண்டிருக்கிறது என்று ஜனநாயக கட்சி குற்றம் சாட்டுகிறது. குடியரசுக் கட்சி தலைவர் மே மாதத்தில் இந்த இமிகிரேஷன் ஆபீசர்ஸை அந்த பகுதிக்கு அனுப்ப முடியும் என்று சூசகமாக சொன்னார். அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லாத இடத்திற்கு இவர்கள் ICE அதிகாரிகளை அனுப்பி அவர்களை குழப்புகின்றார்கள் மட்டுமல்ல, கைது செய்கின்றார்கள். குடியேற்ற வாசிகள் தங்களுடைய ஆவணங்களை எல்லா நேரமும் வைத்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் கைது செய்து திருப்பி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஒரு உள்நாட்டில் ட்ரம்ப் ஒரு பயங்கரவாத அமைப்பாக செயல்படுகிறார் என்று போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட போர்ட்லேண்டையும் முற்றுகையிடப்பட்ட ICE ஆட்கள் அங்கு பிற உள்நாட்டு பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள் என்று இவர்கள் சொல்கின்றார்கள். எல்லா துருப்புக்களையும் இங்கே கொண்டு வந்து இறக்கி அங்கே தேவைப்பட்டால் முழு படையை முறக்குவேன் என்று ட்ரம்ப் ட்ரூத் சோசியலில் எழுதியிருக்கின்றார். ஆகவே இப்பொழுது லாஸ் ஏஞ்சலிஸ், சிகாகோ, இலியன்ஸ் உள்ளிட்ட ஜனநாயக கட்சி இடங்களிலே துருப்புக்களை அனுப்ப முயன்ற பல நிகழ்வுகளில் இது சமீபத்திய நிகழ்வாகும். போராட்டக்காரர்கள் சொல்கின்றார்கள், இந்த இமிகிரேஷன் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துங்கள். ஒன்று, ட்ரம்ப் வன்முறை மூலமாக இந்த மக்களை சுட்டு தள்ளி கொண்டிருக்கின்றார். இதற்கு எதிராக போராட்டங்கள் எல்லா இடங்களிலும் விரிவாக தொடரும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. ஒன்று. அடுத்தது, ட்ரம்பினுடைய அதிகாரங்களை குறைக்காவிட்டால் அவர் நாடுகள் மீது அடர்ந்தேறுவார் என்று ஜனநாயக கட்சி இப்பொழுது பயப்படுகிறது. அதற்கான வேலைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.